கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்கு. கௌதமை பார்க்கலான்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து போயிருக்காங்க. கௌதமோட பாட்டி வந்து கண்ணா பின்னான்னு மதுமிதா வந்து திட்டுறாங்க. பிங்கி பாட்டி அடிக்கலான்னு சொல்லி கை வாங்குறப்ப கரெக்டாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதமும் மதுமிதாவும். கௌதம் வந்து ஒரு செகண்ட் கூட மதுமிதாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, எக்ஸ்ட்ரா நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. நம்ம கௌதம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் அந்த இடத்துல மெஹந்தி ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்கிறதும் நல்லது தான். ஏன்டா அப்படி சொல்கிற? ஆமாம், நான் மெஹந்தி ஃபங்க்ஷனில் இருந்தேன்னா மதுமிதா கிட்ட இப்படி பேசு அப்படி பேசு லவ்வாக பேசுன்னு சொல்லி நீயும் அபர்ணாவும் வந்து என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணல, அது வரைக்கும் நான் ரொம்ப லக்கி தானே. ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த விஷயத்தை நான் இப்பயே வந்து நான் ஃபோன் அடித்து சொல்ல போகிறேன் மதுமிதாக்கு. வேணாண்டா வேணாண்டாங்கிறாங்க. கால் பண்ணுறாங்க. என்னாச்சு திருப்பியும் கால் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் மீட்டிங்கில் இல்லை. அப்புறம் ஏன் வராமல் இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்தனுடைய ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. சொன்னோன்னே ஃபோனை கட் பண்ணிட்டா பத்தியா, இதுக்கு தான் சொல்ல வேணான்னு பாத்தியா, இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய், நான் ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட அமைதி இன்னமும் மேலே அன்பு பாசம் அதிகமாக வச்சுருக்காங்க, அதுதான்டா காரணங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், என்னடா சொல்கிற, அமைதியாக இருந்தால் இதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஒன்றும் புரியாதுடா, இது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும் அமைதியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், உன் மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்கன்னு சொன்னால் புரியாது வார்த்தையால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த நொடியே வந்து வந்துட்டாங்க. இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து அப்படியே வந்து உள்ளே வரப்போ வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகுறாங்க. இவங்க வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம கௌதம் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னங்க என்னை பார்த்தாலே எப்போதும் வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு சரியாக நடக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசினோன்னே, நாளாக ஒழுங்காக தான் நடக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் முன்னாடி தான் இது மாதிரிலாம் அடிக்கடி நடக்குது. அப்போனா ஏன் முன்னாடி தான் இது மாதிரிலாம் கீழே விழுவுறீங்களா? இல்லையே, நான் ஒன்றும் கீழெல்லாம் விழுவலையே, லைட்டாக ஸ்லிப் ஆச்சு. அப்போனா அதுக்கு மீனிங் என்ன மேடம் அப்படின்னு சொல்லும்போது, ஸ்லிப்புங்கிறது வேற, கீழே விழுவுறதுங்கிறது வேற, தெரிஞ்சு பேசுங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து இங்கிலீஷ் டீச்சர், உங்களுக்கு தெரியாதா என்ன? முதல்ல ரெண்டுத்துக்கும் நான் அர்த்தம் சொல்கிறேன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அச்சச்சோ அம்மா, ஏற்கனவே எனக்கு முடியல, தேவையில்லாமல் நீங்கள் வேற பாடெல்லாம் வேற நடத்தாதீங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம மாயாவும் ஜீவாவும் அப்படியே வந்து ஸ்டேஜில் ஏறி டான்ஸ்லாம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது மதுமிதா எங்கடா போனாங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சந்தேகத்தை வந்து ஏற்படுத்துது. எங்கே போனா அப்படின்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்தோஷ் வந்து வாசல்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த கண்ணாடி வழியாக. பரவாயில்லையே, ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப சூப்பராக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் ஒத்துமைங்கிறது. இனிமேட்டு என்ன சந்தோஷம்தான். அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. நான் கௌதமாக செக் பண்ணணும், இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க, கௌதமுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்களே வந்து அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிடுவீங்க. என்ன சார் சொல்கிறீங்க? அவங்கள பார்த்துக்க அவங்களோட மனைவி வந்துட்டாங்க, அதனால் இனிமேட்டு அவங்க கிட்ட பேசுறதுனால எல்லாமே நார்மல் ஆகிடுவார் நம்ம கௌதம்ங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசணுன்னே எக்ஸ்ட்ரா நிறையா வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சந்தோஷ். அந்த இடத்துல ஒரு அதிசயத்தை நோட் பண்ணிங்களா? இத்தனை நாள் நடக்காது, இப்போ நடந்திருக்கு. அப்போனா அது ரெக்கார்டுன்னு கூட சொல்லலாம்ல. என்ன ரெக்கார்டு? அதுவும் நமக்குள்ள இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், ஆனால் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சண்டை வந்ததே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக வந்து சண்டை வர மாதிரி தெரியுது. ஏங்க திருப்பி திருப்பி சும்மா சும்மா வாக்குறுதி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இதுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் ஏகப்பட்ட விஷயம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இதில் இதுவும் ஆட் ஆகிடுமா? எதனால இந்த மாதிரி பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பாட்டி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் டயட்டில் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம மதுமிதா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நான் டயட்டில் தான் இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது, அந்த டயட்லாம் வந்து 8 மணி வரைக்கும் தான். நான் சந்தோஷையும் அபர்ணாவும் ஏமாற்றிட்டு நைட்டு போயிட்டு ஃபுல் கட்டு கட்டுறேன். பாட்டி வேற பருப்பு சாதம் நெய் ஊற்றாமல் அதில் வெண்ணெயெல்லாம் ஊற்றி பசைஞ்சு கொடுக்குறாங்களா, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் அளவாக இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் பாட்டி தானே எல்லாத்துக்கும் காரணம் இப்படியெல்லாம் அதிகமானதுக்கு. ஆமாங்க என்ன பண்ணுறது, பாட்டியாச்சே கொடுக்குறத வேணான்னு சொல்ல முடியல, அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக என் மேலே வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. காலையில் ஏஞ்சி வாக்கிங் போனால் எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது நம்ம கௌதம் பாட்டி, எங்கே போனா மதுமிதா ஸ்டேஜில் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க பிங்கி பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு வந்து அடக்கமாக அமைதியாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பிங்கி பாட்டி உடனே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்கள் கேட்டால் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், அப்போனா நாங்கள் யாருமா, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம், நாங்களும் மாப்பிள்ளை வீடு தான், நீ முறுக்கு காட்டுறியா அதே மாதிரி நானும் முறுக்கு காட்டுட்டா, இதுவே வந்து ஜீவா வந்து இங்கே இல்லாமல் இருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா, அவன் என் பேராண்டி வந்து சொல்லிட்டு மீட்டிங்க்கு போயிருக்கான்னு அகிலாண்டேஸ்வரி சொல்லும்போது, மீட்டிங்கா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது வந்து இந்த நொடி வந்து ரெடி பண்ண விஷயம் இல்லை, இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம மெஹந்தி ஃபங்க்ஷன் இங்கே வச்சுக்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது மீட்டிங்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீ ஓவராக பேசுகிற, நீ மாப்பிள்ளை வீடுங்கிற மாதிரி பேசும்போது ஜீவாவை தான் நாங்கள் வந்து எங்கள் சைடு வச்சுருக்கோம், நாங்களும் தான் மாப்பிள்ளை வீடு. சரி ஜீவா நீ இந்த ஃபங்க்ஷனில் இருக்காத, நீ மீட்டிங் கிளம்பு அப்படின்னு சொல்லி பிங்கி பாட்டி பேசினோன்னே, ஏன் பேத்தி வந்து அசிங்கப்படுத்துறியா, மாயாக்கு அப்புறம் என்ன மதிப்பு மரியாதை கொடுக்குற, என்னம்மா அது, பொண்ணு வீட்டு சைடாக இருந்தால் நீ பொண்ணு வீடுன்னு சொல்லி முறுக்கு காட்டுற, மாப்பிள்ளை வீட்டு சைடாக இருந்தால் நீ மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லி முறுக்கு காட்டிகிட்டு இருக்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, சகுந்தலா உங்கள் வீட்டு பையன் எங்கே இருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, தப்பு ஏன் சைடா இல்லை இவங்க சைடா, ஏய் பேசாம இரு, நீ பேசிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்க, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அகிலாண்டேஸ்வரி பாட்டி கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நான் ஒன்றும் தப்பாலாம் பேசல, நியாயமாக தான் பேசுகிறேன். மதுமிதா எங்கேயாவது போயிருப்பா, நீங்கள் வளர்த்த விதம் சரியில்லைன்னு பிங்கி பாட்டி முன்னாடி வந்து பேசுகிறாங்க கொஞ்சம் கோவமாக அகிலாண்டேஸ்வரி பாட்டி. நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன், வளர்த்தது சரியில்லை வளர்த்தது சரியில்லைன்னா என்ன நினச்சிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க? இப்பயே அவள் சொல்லிக்காம கொலிக்காம இங்கேருந்து போகிறாளே, அடுத்தது அவள் என்னென்னலாம் செய்வாளோ, கௌதம் ஒழுங்காக பார்த்துப்பாளா இல்லையான்னு தெரியவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எப்படி இவெல்லாம் கௌதமுக்கு மேட்சிங்கான பேரா இருப்பா அப்படின்னு சொல்லும்போது சகுந்தலா வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏய் என்ன ஏண்டி அமைதியாக இருக்க சொல்கிற? நான் அகிலாண்டேஸ்வரி, அப்போனா நான் பிங்கி, நான் அப்படி தான் பேசுவேன். ரெண்டு பாட்டி வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நெறியான சீடாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் ஒரு வாட்டி இவ ஏதாவது பேசுனா நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னு கௌதமோட பாட்டி வந்து பேசும்போது நான் அப்படி தான் பேசுவேன், நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலையே, ஃபங்க்ஷன் ஆரம்பித்து இவ்வளோ நேரம் ஆச்சு, உங்கள் பையனை காணும் தானே பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கு என்னமோ இவ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கை தூக்கி அடிக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கௌதம், மதுமிதா, சந்தோஷ், அபர்ணா 4 பேர் வந்து ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னால தான் இங்கே பிரச்சனைன்னு அகிலாண்டேஸ்வரி பொண்ணை பார்த்தோன்னே அளவுக்கு அதிகமாக கோவப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நான் என்ன பண்ணேன், நீ ஏமா சொல்லிக்காம கொல்லிக்காம போனேன்னு சொல்லி ரேணுகா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க மதுமிதா கிட்ட. உடனே மதுமிதா வந்து எதுவுமே சொல்ல முடியாம மௌனமாக இருக்காங்க. ஏன்னா அகிலாண்டேஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல சந்தோஷ் வந்து பேசலான்னு வரப்போ வந்து என்ன பார்க்க தான் வந்தாங்கன்னு கௌதம் வந்து சொல்லிட்டாங்க. கௌதம் நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க எங்கே இருந்தாங்க ஏது இருந்தாங்கன்னு என்ன பார்க்கணுங்கிற தகவல் நான் சொன்னனால தான் என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கா. என்னமோ பொறுப்பு பருப்புன்னு பேசிக்கிட்டு இருந்தா இப்போ பார்த்தியா என் பேத்தி எங்கே இருந்தானே ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பிங்கி வந்து சத்தம் போடுறாங்க.